மோனி,
டேய், இன்னொரு வாட்டி என் பேரை சொல்லி கூப்பிட்ட இங்க ஜீவ சமாதி பண்ணிருவேன் பாத்துக்கோ. ஏய் சிலுக்கு, யாருடி நீ? நான் தான் சொன்னல ஐஷோ டியூக்கோட வெரி ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்னு. டேய் மச்சான், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலிய கட்டுறா.
சரிடா. கங்க்ராச்சுலேஷன் பொண்டாட்டி.
வாழ்த்துக்கள் மச்சான். தங்கச்சி உனக்கும் தாமா. என் மாப்பிள்ளைய பத்திரமா பாத்துக்கோ.
அப்பாவோட ஆசீர்வாதம் உனக்கு வேணாமா?
சரிங்க. பாத்தி இவரா? அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
அம்மா.
அப்பா அவரை விட்டுருங்கப்பா, அவரை அடிக்காதீங்க. அண்ணா அவரை அடிக்காதீங்கண்ணா, விட்டுருங்க. ஏய் யாரா நீங்க, என் ஃப்ரெண்டை அடிக்காதீங்களா டேய்.
ஏய், பக்கத்துல வந்த உன் ஃப்ரெண்ட கொன்றுவேன் பாத்துக்கோ.
ஐயோ அண்ணா, அவரை ஒன்றும் பண்ணிடாதீங்கண்ணா, ப்ளீஸ் நான் அவரை விட்டுருங்க. யோ பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, அவங்க என்னையா தப்பு பண்ணாங்க? லவ் தானையா பண்ணாங்க?
லவ் பண்றது தப்பு இல்லடா. இந்த மாதிரி பசங்க எங்க வீட்டு பொண்ண லவ் பண்றானுங்கல்ல, அதுதான் தப்பு.
யோ இதனால உங்களுக்கு என்னையா கிடைக்க போகுது?
கௌரவம்டா கௌரவம். கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்குமா? கிடைக்காதுல, கௌரவம்.
அப்பா அவனை விட்டுருங்கப்பா, அப்பா அவனை விட்டுருங்கப்பா.
வாடி வீட்டுக்கு, இன்னைக்கு உன்னை எரிச்சிடுறேன்.
அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நான் தற்கொலைக்கு முயற்சி பண்ணி கோமாவுக்கு போயிட்டேன். இங்க எங்க பார்த்தும் சரியாகலைன்னு என்னை கனடாவுக்கு கூட்டிட்டு போய் அங்க ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. இப்ப கோமா தெரிஞ்சு உன்னை பார்க்க வந்திருக்கேன் டியூட்.
என்னை விட்டு போகாத ஐஷு, என்னை விட்டு போகாத ஐஷு, என்னை விட்டு போகாத ஐஷு.
அடச்சி நிறுத்துங்க, அதான் எதுவும் நடக்கலல்ல. ஆ அப்ப எதுக்கு சீரியல் ஆக்ட்ரஸ் மாதிரி இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஏய்
என்ன உங்களுக்கு புரியுதா? அந்த ஒரு நாள் அந்த ஒரு நொடி நடக்காம இருந்திருந்துச்சுன்னா இந்நேரம் இந்த வீட்டுல என் டியூக் ஜாடையில மூணு குழந்தைங்க விளையாண்டுகிட்டு இருந்திருக்கும்.
ஆ?
ஆமா டியூட், இங்க ஒண்ணுத்துக்கே வழி இல்ல, இதுல மூணா?
ஏய்.
அதுவும் இவன் ஜாடையில.
நீ வழி விட்டிருந்தா ஒண்ணு என்ன முப்பது கூட இங்க விளையாட முடியும்.
ஏ மூடுறா. இங்க பாருங்க, ஆனது ஆயிப்போச்சு. அவனை பாக்கணும்னு ஏதோ ஒரு அல்பாயுஸ்ல இங்க கிளம்பி வந்துட்டீங்க. பார்த்தாச்சுல, டீ போட்டு தரேன், அதை குடிச்சிட்டு கப்பு சுப்புன்னு இடத்த காலி பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனக்கு மண்டையெல்லாம் சூடாகுது.
சரி விடு, அவ ஒரு குழப்பரசம், அவ பேசுறதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காத.
ம் ம் சரி டியூட்.
இங்கேயே இரு, நம்ம எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
நான் குழப்பரசமா?
ஐயோ
நீ உள்ள வா, நம்ம பேசி தீர்த்துக்கலாம்.
ஐசு, நீ இங்கேயே இரு, போயிடாத. ஐயோ ஐசு, நீ அழாத ஐசு, நீ அழுறதை என்னால பார்க்க முடியல.
ஏய் என்னடா நீ ஐஸ் ஐஸ்ன்ற, உள்ள வாடா நீ.
நான் இருக்கல, நீ அங்கேயே இரு ஐஷு, நீ அங்கேயே இரு.
யோ மாமா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
சத்தியமா உன்னை தாண்டி நினைச்சுக்கிட்டு இருக்கேன் மோனி.
சீரியஸா பேசும்போது சீரியஸா பேசணும், இல்ல நான் உன்னை சீரியஸா ஆக்கிடுவேன்.
மோனி, சீரியஸா உன்னை தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
மாமா, உன் விளையாட்டெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறியா? இங்க பார், இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ வீட்டை விட்டு போகணும். இல்ல
இல்லனா நீ வீட்டை விட்டு போயிருவியா?
நான் நான்
ஆமா.
நான் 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 வீட்டை விட்டு வெளியே போகணுமா? உன் பேரை எழுதி வச்சு நான் விஷத்தை குடிச்சு செத்துருவேன்.
ஆ?
ம். ஆ.
இவளை நான் எப்படி போக சொல்லுவேன்?
ஹே, அவனை நான் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிட்டேன்டி. அவனை பார்த்ததுல நான் செம்ம ஹாப்பியா இருக்கேன்டி.
ஆ?
ஹேய், என்னடி பேசுற? எல்லாத்தையும் மறந்துட்டியா? அவன் கட்டின தாலி இன்னும் என் கையில தாண்டி இருக்கு. இந்த தாலிய திருப்பி அவன் கையாலே என் கழுத்துல கட்ட வச்சுட்டு அவன் கூட இதே வீட்டுல நான் குடும்பம் நடத்தல, என் பேர் ஐஷு இல்லடி. நீ வை போன. ஒழுங்கா அவளை போ சொல்லு, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன் பாத்துக்கோ. போ சொல்றியா இல்லையா? தாலியே தேவையில்லை, நீ தான் என் புருஷனே. மாமா இந்தாங்க டியூட்.
ஓகே. ம்.
ம். ஆ காமிங்க மாமா.
ஆ
டியூட் ஆ காமிங்க.
ஆ அம் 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 அம். பொறுமையா ஊட்டி விடுங்கடி.
மாமா
ஆ ம் ஐஷு, நீயும் ஊட்டி விடு.
இருங்க டியூட்.
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் ரெண்டு ரெண்டா செதுக்குனதுடா.
அம்மா.
ஐஷு. மோனி.
அம்மா. ஏண்டா வெண்ணெயில கடைஞ்ச நெய் மாதிரி ஒரு பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு உனக்கு வைப் பண்றதுக்கு எக்ஸ்ட்ரா ஏர்பாட் கேக்குதா? ஏண்டா
ஐயோ.
ஏண்டா சரியா வேகாத டைனோசர் முட்டை மாதிரி அவ மூஞ்சி இருக்கு, இவளுக்கே வாழ்க்கை கொடுத்துருக்க. தொட்டு தாலி கட்டின என்ன அப்படியே விட்டுறலான் இருக்கியா?
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், விட மாட்டேன். ஐயோ ஐயோ, அடிக்காதீங்கடி, அடிக்காதீங்கடி, ரெண்டு பேத்துக்கு வாழ்க்கை கொடுக்குறடி, விட மாட்டேன்டி, விட மாட்டேன்டி, அடிக்காதீங்கடி, அடிக்காதீங்கடி, அம்மா.
என்ன டியூட் அப்படி பாக்குற? இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்த்ததுல எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா?
எனக்கும் சந்தோஷம்தான்.
சந்தோஷம்னு வாயால தான் சொல்றேன், ஆனா உன் மூஞ்சில தெரியவே இல்லை.
ஹே இல்லப்பா, உண்மையாலும் நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கியா? இருப்படா இருப்ப. உன் கட்டின பொண்டாட்டிய விட்டுட்டு உனக்கு எக்ஸ் லவர் கேக்குதா? ம், நிஜமாவா?
ஆ.
ஆமா. என்ன ட்ரெஸ் இது? ஃபேமிலி மேன் மாதிரி இருக்க, நல்லாவே இல்லை.
ஹே, இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கு. என் கல்யாண நாளுக்கு எடுத்தது.
அதான் இவ்வளோ கேவலமா இருக்கு. டியூட்னா எப்படி இருப்பான் தெரியுமா?
நல்ல திராட்சை பழ கலர்ல டெஸ்கியா ஹாட்டா இருப்பான். இப்பயும் தான் இருக்கிய.
ம்.
ஓஹோ, இது வேறயா? டே காப்பி கொட்டை, உனக்கு இருக்குடா இன்னைக்கு.
ஆ, ஐஷு,
ம்
எனக்கு ஒரு டவுட்டு.
டவுட்டா? என்ன டவுட்டு?
இல்ல,
ம்
உண்மையாலுமே நீ எனக்காக தான் வந்திருக்கியா?
நான் போறேன். ம் கைய விடுறா.
என்ன?
பின்ன என்ன, இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்க வந்திருக்கேன், ஆனா நீ என்னையவே சந்தேகப்படுறீல?
அது இல்ல.
என்ன அதுல? இங்க பார், நான் உன் கூட குடும்பம் நடத்தலான்னு வந்திருக்கேன் டியூட். அது இப்படி இது இப்படின்னு திருகால் பண்ணி என்னை எப்படியாச்சும் பிளான் பண்ணி வெளியே அனுப்பணும்னு நினைச்ச உன்னை கொன்றுவேன் பாத்துக்கோ. சரி சரி, இனிமே இப்படிலாம் நடக்கக்கூடாது, ஓகே?
அப்பெல்லாம் உன்னை திருப்பி அனுப்ப.
Coffee. Oh but thank you thank you. எனக்கு டீ பிடிக்காது. இது டீ இல்லை காஃபி. எது கொடுத்தாலுமே எனக்கு பிடிக்காது. ஆ, உனக்கு யார் இப்ப கொடுத்தது? உன்னை வீட்டில் விட்டதே பெரிய விஷயம், இதுல அது பிடிக்காது இது பிடிக்காதுன்னு கிட்ட. இது என் புருஷனுக்கு.
ஆ,
ம்
செம்ம காமெடி மோனி, சுமார் காமெடி தான். ஆ,
இவ எப்ப இங்கிருந்து போவா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல அனுப்பிடுறேம்மா.
இங்க பாரு, அவ என்னோட எக்ஸு, அவ கூட அவுட்டிங் போகணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவ கேட்டாலோ இல்ல நீ சொன்னாலும் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் நடந்துச்சு, இப்ப நீ குடிக்கிறது சாதாரண காப்பி தான், அப்புறம் விஷம் கலந்த காப்பி குடிக்கிறதா இருக்கும், பாத்துக்கோ ஜாக்கிரதை. என்னாச்சு டியூட், என்னாச்சு? ஆ ஊரா விட்டு.
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒருவனுக்கு ஒருத்தி குறவனுக்கு குறத்தி, இதுதான் தமிழர் பண்பாடுன்னு சொல்றா.
மஞ்சு வேலை நேனே தெலுங்கு. ம் எல்லாத்துக்கும் ஒரு கவுண்டர் வச்சிருப்பா போல. ஓகே டியூட், வா போலாம்.
ஆ போலாம். இத புடிமா.
ஆ ஏ எங்க போறீங்க? ஹே, இத்தனை வருஷம் கழிச்சு பார்த்துருக்கோம், அதான் ஜோடியா அவுட்டிங் போலான்னு. என்ன இழிக்கிற? அவுட்டிங்னா என்னன்னு தெரியும்ல?
ஆ தெரியுமே, ஒன்னா சேர்ந்து ஊர் சுத்துறது.
ஆ, ம். அது நீ என் கூட மட்டும்தான் போகணும். அவ கூட போன நாடி கட்டு கட்டி உன்னை பாடையில அனுப்பிச்சிருவேன், பாத்துக்கோ.
ஐயோ
டியூட், வா போலாம்.
ஏய், நம்ம ஏன் வெளியே போகணும்? இப்பவே இங்கேயே மொட்டை மாடியிலேயே அவுட்டிங் போகலாமே.
ஆ, மொட்டை மாடியிலையா? Are you Crazy?
Ah
Stupid. நான் உன் பிரைவேசியா இருக்கணும்னு தான் கூப்பிட்டேன். அப்ப நான் தனியா போக வேண்டியதானே? ஹேய் ஹேய்
ஹேய், கைய வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. ஐஷு, நான் மோனிக்கிட்ட கொஞ்சம் தனியா பேசிட்டு வந்துடுறேன்.
தனியாவா?
என்கிட்ட என்ன தனியா பேசணுமாமா? உன்னை என் கூட தனியா வர சொன்னா அவ கூட தனியா போய்கிட்டு இருக்க.
ஐயோ கொஞ்சம் இருடி வரேன்.
ஏண்டி என் புருஷன் என் கூட தனியா பேசுறாரு, உனக்கு எங்கடி எரியுது? சீ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிட்டு போங்க.